இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ஏற்படக்கூடிய சந்திர கிரகணம் எப்போது அப்படின்னு சொல்லி நிறைய பக்தர்களால கேட்கப்படக்கூடிய கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் உங்கள் ஆன்மீக தேடலின் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய Sivam Tv மூலமாக பக்தர்களாகிய உங்களுக்கு, அதாவது ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சதய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல ராகு கிரகஸ்த பூர்ண சந்திர கிரகணம். இந்த பூர்ண சந்திர கிரகணம் அப்படின்றது என்னன்னா முழுமையான சந்திர கிரகணம். அதுவும் இந்தியா முழுவதும் தெரியும். சில கிரகணங்கள் இந்தியாவில தெரியாது. தெரியாத நமக்கு அந்த கதிர்வீச்சுகள் இந்தியா மேல படாத நம்ம கண்ணுக்கு தெரியாத இருக்கக்கூடிய கிரகணத்துக்கு கிரகணத்துக்கான நியமங்கள் நம்ம கடைபிடிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனா இந்தியா மேல முழுவதுமாக அந்த கிரகண கதிர்கள் படும்போது கட்டாயம் நம்ம வந்து சில விஷயங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கணும். முதல்ல கிரகண நேரம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த கிரகண நேரம் வந்து இரவு, அதாவது ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடத்துல துவங்கி மத்திய பதினோரு மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துல நடு பாதிக்கு வந்து நடு இரவு ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிஷங்கள்ல இந்த சந்திர கிரகணம் ஆகுது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூன்றரை மணி நேரம் இந்த கிரகணம் நடக்குது. இந்த கிரகண காலம் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. ஆனா கர்ப்பவதிகள், கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வந்து அந்த நேரங்கள்ல நம்ம வெளியில போறது, அப்புறம் வந்து உடம்ப வந்து நம்ம சொரியறது, கிள்றது, வளையல் உடைக்கிறது, நரம்ப கிள்றது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன்னு கேட்டா கிரகண நேரத்தப்போ ஒரு ஜீவன் சிருஷ்டியாகுது, ஒரு உயிர் உருவாகுதுன்னா நம்ம என்னென்னலாம் தாய் செய்யறாங்களோ அதெல்லாம் அந்த குழந்தைக்கு எஃபெக்டா மாறும். அதாவது நீங்க எதனா வந்து கிள்னீங்க அப்படின்னா, உடம்பு கிள்னீங்க இல்ல சொரிஞ்சிங்க அப்படின்னு சொன்னா குழந்தைக்கு நாளடைவுல நரம்பு தளர்ச்சியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் கர்ப்பவதிகள்லாம் கிரகண நேரம் கரெக்டா தெரிஞ்சுப்பாங்க, சயின்ஸ் இதுதான். அதனால வந்து அந்த நேரத்துல நாம வந்து ஆஹ் வாய்ப்பு இருந்தா அன்னைக்கு ஒரு தவம் பண்ணலாம், யோகம் பண்ணலாம், சுவாமி பேரை சொல்லலாம். ஆனா இதெல்லாம் பகல்ல இல்ல ஒரு மாலை நேரத்துல இருந்தா கரெக்டா இருக்கும். மிட் நைட்டா இருக்கு. இப்போ வந்து நம்மளுக்கு முடியலன்னா ஓய்வு எடுத்து உறங்கலாம். இல்ல முடியும்னா இந்த மாதிரி சுவாமி பேரு இல்ல நல்ல கதைகள், நல்ல தெய்வீக பாடல்கள்லாம் எவ்வளவு நேரம் முடியுமோ கேட்கலாம். ஏன்னு கேட்டா கிரகண நேரத்துல நம்ம என்னென்னலாம் கேட்கிறோமோ அதெல்லாம் பன்மடங்கு பலன். ஜபங்கள், ஆஹ் இந்த தவம் செய்யறது, வலிமையா இருக்கிறது, ஜபம் செய்யறது, சாண்டிங் பண்றதுக்கெல்லாம் வந்து பன்மடங்கு பலன் கிடைக்கும். அதனால வந்து நம்ம ஒரு ஆரம்பிச்சு பத்து மணிக்கு ஆரம்பிக்குதா, நம்மளால எவ்வளவு நேரம் முடியுமோ அதை நம்ம பண்ணலாம். ஆனா வெளியில போகக்கூடாது. மொட்டை மாடிக்கோ வாசலுக்கோ தெருவுக்கோ இந்த நேரத்துல டிராவல் பண்றதோ இதெல்லாம் நம்ம கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணணும். இந்த கதிர் நம்ம மேல பட்டதுன்னா அது வந்து குழந்தைக்கு அன்ஹெல்த்தி ஆயிடும். அதே நேரத்துல அந்த நேரத்துல நீங்க வளையல் உடச்சி கீறுறது, உடம்புல வந்து எதனா கீறல் போடுறது, கீழ்றது இதெல்லாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நரம்பு தளர்ச்சி ஏற்படும். நிறைய பேருக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த மாதிரி. அதனாலதான் நம்ம ஒரு பதிவா கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு கொடுக்குறோம். அப்புறம் வந்து யார் யாரெல்லாம் இந்த கிரகணம் முடிஞ்சிட்ட அப்புறம் நம்ம பரிகாரம் என்ன நல்லதுன்னு பார்த்தோம்னா, அவிட்டம் நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க எல்லாம் வந்து நீங்க மறுநாள் வந்து தலை குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு போயிட்டு சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றி ரச்சனை பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது. பொதுவாகவே இந்த கிரகணம் பிடிக்கும் பொழுது என்ன பண்ண கடைபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகணம் பிடிப்பதற்கு ஒரு மூணு மணி நேரம் முன்னாடியே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் எல்லாருமே, கர்ப்பவதி மட்டும் இல்லை எல்லாருமே. ஏன்னா கிரகண நேரத்துல நம்ம வயிற்றுல வந்து ஆகாரம் இல்லாத இருந்தா நல்லதுன்னு சொல்றாங்க. இதுதான் ரொம்ப விசேஷம். அப்போ ஒரு மூணு மணி நேரம் முன்னாடியே சாப்பிட்டோம்னா ஜீரணம் ஆயிடும். பத்து மணிக்கு கிரகணம் பிடிக்குதுன்னா நம்ம போய் ஒன்பதரைக்கோ பத்து மணிக்கோ சாப்பிடக்கூடாது. அது வந்து உடம்புக்கு அன்ஹெல்த்தி. அதனால வந்து எப்பயுமே வந்து நேரமா சாப்பிட்றது நல்லது. இருந்தா கூட இந்த கிரகண நேரத்திலேயாவது கண்டிப்பாக நம்ம முன்னதாக ஒரு மூன்று மணி நேரம் முன்னாடியே சாப்பிட்டுட்டு இருக்கணும். கிரகணம் எல்லாம் முடிஞ்சிட்டு மறுநாள் வந்து கிரகணத்தின் போது வீட்டு வாசல்ல, பூஜை ரூம்ல, சமையலறையில தர்பை பில் ரெண்டு ரெண்டு கிள்ளி வச்சா நல்லது, தோஷம் தாங்காத இருக்கும்னு சொல்லுவாங்க. அது நிஜம். அதன் பிறகு கிரகணம் முடிந்த பிறகு மறுநாள் காலையில எல்லாரும் தலை குளிச்சுட்டு அந்த நான் சொன்ன நட்சத்திரக்காரர்கள் மட்டும் அர்ச்சனை பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லாருமே தலை குளிச்சுட்டு வீட்டெல்லாம் வந்து நம்ம ஈர துணியால தொடச்சி, ஏதாவது மாப் போட்டு இல்லை அலம்பி தள்ளி அது மாதிரி சுத்தம் பண்ணி கோலமிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த கிரகண காலம் வந்து ஜபங்களுக்கெல்லாம் ரொம்ப விசேஷம். நீங்க எதனா ஒரு துதி, கந்த சஷ்டி கவச்சம், சிவபுராணம், இல்லை ஏதோ ஒரு மந்திரங்கள் உபதேசம் வாங்கிட்டீங்க, இல்லைன்னா ஹரே ராம ஹரே கிருஷ்ணா சொல்றீங்க, ஜெய் ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஜெய் சொல்றீங்க, ஓம் நம சிவாய சொல்றீங்கன்னா அதற்கெல்லாம் பன்மடங்கு பலன் கிடைக்கணும்னா கிரகண நேரத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது. நீங்க அந்த டைம்ல ஜபம் பண்ணீங்கன்னா சீக்கிரமாவே அதெல்லாம் சித்தியாகும். சித்தியாச்சுன்னா சுவாமி உங்களுக்கு துணையாவே இருப்பாரு. ஆகவே இந்த ஆஹ் ராகு கிரஸ்த பூர்ண சந்திர கிரகணம் என்னைக்கு, எத்தனை மணிக்கு, எப்படி, எவ்வளவு நேரம், எப்படி இருக்கணும் எல்லாத்தையுமே இந்த Sivam Tv மூலமா நீங்க தெரிஞ்சிருந்தீங்க. ஆன்மீக தேடலுக்கு Sivam Tv எப்பயுமே உறுதுணையா இருக்கும். நான் உங்கள் ராஜேஸ்வரன் திருமதி. ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம் ஜெயம்.